Hi my families எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. இது இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம வந்து மண்பானையில் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மண்பானையை அடுப்பில் வச்சுட்டு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே வெங்காயமும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். நாட்டுக்கோழி செய்யும்போது நல்லா எண்ணெய் சேர்த்துனா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி வந்து ஒரு தக்காளி பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா மசிச்சு விட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கினதுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து அடுப்பு சிம்மில் வச்சு எடுத்துக்கணும். நல்லா பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. பார்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருக்க வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழியை சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரு நேரத்துக்கு மட்டும்தாங்கிறதுனால பட்டை, லவங்கம், கிராம்பு எதுவுமே வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இது நல்லா வதக்கி விட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கறி வெந்ததுமே தேங்காய் பால் மட்டும் அரைச்சி விட்டு எடுத்துகிட்டு போகிறோம். லாஸ்ட்டாக இறக்கும்போது தேங்காய் பால் அரைச்சி விட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு திறந்தால் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. சுட சுட இட்லிக்கு ரொம்ப சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.